ஈழத் தமிழர்களிடையே மிகப்பெரிய அதிர்வலைகளை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு அதிகமாக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயம் இலங்கை இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் taiyiddythisavihara. இந்த விகாரை விவகாரம் tamil சிங்கள தரப்புகளிடையே பூதாகரமான ஒரு பிரச்சினையாக இருந்து வருகிறது. நில உரிமையாளர்களும் tamil தேசிய மக்கள் முன்னணியும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு அதிகமாக போராடி வருகிறார்கள். தமிழர்களின் நிலங்களை ஆக்கிரமித்து அந்த நிலங்களின் மீது தங்கள் கடவுள்களை இருத்துகின்ற ஆக்கிரமிப்பு மனோபாவத்தை இலங்கையின் சிங்களவர்கள் மாற்றப்போவதில்லை என்பதே உறுதியான ஒன்றாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் தேர்தல் பிரசார கூட்டத்துக்கு யாழ்ப்பாணம் வந்த srilanka ஜனாதிபதி anurakumaradissanayake திசவிகாரை பிரச்சினை இலகுவில் தீர்க்கப்படக்கூடியது, அதனை மையப்படுத்திய வடக்கின் அரசியல் அதிலிருந்து நீங்க வேண்டும். அதன் பின்னர் திசவிகாரை தேரரும் நாகவிகாரை பிக்குவும் நில உரிமையாளர்களும் இணைந்து பேசி இலகுவாக இந்த பிரச்சினைக்கு தீர்வை கண்டுபிடலாம் என்கிறார். இங்கு தொடர்ச்சியான ஒரு அழுத்தத்தை இந்த விவகாரத்தில் வழங்கும் கஜேந்திரகுமார் அணி அதிலிருந்து நீங்க வேண்டுமென அப்பட்டமாக ஒரு கருத்தை சொல்கிறார் ஜனாதிபதி. அதன்பின் இலகுவாக அந்த பிரச்சினையை உரிமையாளர்களோடு பேசி தீர்க்கலாம் என்கிறார். அப்படியானால் அந்த அப்பாவி மக்களோடு அடாவடித்தனம் புரிந்து திரியும் பிக்குகளை பேச வைத்து தீர்வை பெறுவது என்பது கல்லில் நாருரிப்பதுக்கு சமமானது இல்லையா? தீர்வு என்று அந்த மக்களை மிரட்டி பின்வாங்கச் செய்யப் போவதுதான் தீர்வா? நிச்சயமாக விகாரை அகற்றப்படப் போவதில்லை. அப்படியானால் மக்களின் நிலங்களை விழுங்குவதுதான் திட்டமா? ஜனாதிபதி தீர்வு தொடர்பாக பேச்சு நடத்த அழைத்த தரப்புகளை பார்க்க ஏதோ கிணறு வெட்ட பூதம் வந்த கதையாகத்தான் இருக்கிறது. யார் இந்த நாகவிகாரை பிக்கு? இவர் தொடர்பாக தொடர்ச்சியாக தமிழர் விவகாரத்தில் புலமைத்துவ ரீதியாக ஆராய்ந்து அணுகுகின்ற தளம் இப்படி பதிவு செய்கிறது. நாகவிகாரை விகாராதிபதி ஸ்ரீ விமலதேரர் அவர்களை இணைத்து தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு தீர்வு காண முடியும் என திரு anurakumaradissanayake சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஸ்ரீ விமலதேரரின் பங்கேற்புடன் தான் தையிட்டியில் சட்டவிரோத விகாரைக்கான அடிக்கல் ஆளுநர் ரெஜினோல்ட் குரேவினால் நாட்டப்பட்டது. அதேபோல ஸ்ரீ விமலதேரரின் பங்கேற்புடன் தான் அங்கு நூறு அடி உயரமான தூபிக்கான அடிக்கல் ஜெனரல் ஷவேந்திர சில்வாவினால் நாட்டப்பட்டது. கடந்த சில வாரங்களுக்கு முன் சட்டவிரோத விகாரை சூழலில் மற்றுமொரு கட்டுமானமும் ஸ்ரீ விமலதேரரின் பங்கேற்புடன் தான் போலீஸ் அதிகாரியினால் திறந்து வைக்கப்பட்டது. அதாவது சட்டவிரோத விகாரையின் சகல கட்டுமானங்களும் ஸ்ரீ விமலதேரரின் ஒத்துழைப்புடன் தான் நடந்தன. இது மாத்திரமின்றி ஸ்ரீ விமலதேரர் மிக நீண்ட காலமாக ஆரியகுளம் நாகவிகாரையுடன் தொடர்புபட்டது என்றும் அதனை புனித பிரதேசமாக அறிவிக்க கோரி வருகிறார். அதேபோல ஆரியகுளத்தின் மையப்பகுதியில் ஒரு தியான மண்டபத்தை அமைக்கவும் முயற்சித்து வருகின்றார். இது போதாதென்று அந்த பகுதியை சுற்றுலா மையமாக விருத்தி செய்யவும் தடை செய்து வருகிறார். யாழ்ப்பாணம் முற்றவெளியில் ஞானரத்ன தேரர் என்கின்ற பிக்குவின் பூத உடலை எதிர்ப்புக்கு மத்தியில் ஸ்ரீ விமலதேரர் தகனம் செய்திருந்தார். இவ்வாறு அத்துமீறல்களில் ஈடுபட்டு வரும் ஸ்ரீ விமலதேரர் என்கின்ற மகானையும் சட்டவிரோத தையிட்டி விகாரை விகாராதிபதியையும் இணைத்து பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என திரு anurakumaradissanayake கதை சொல்லியிருக்கிறார். அதாவது நிறைவேற்று அதிகாரம் மற்றும் மூன்றில் இரண்டு பாராளுமன்ற பெரும்பான்மை பலம் கொண்டிருக்கும் ஆட்சியாளர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் பிக்குகளின் தயவில் தீர்வு காண முடியும் என ஏமாற்றுகின்றார். ஆனால் ஊழலை ஒழிப்போம் என பேசும் திரு அனுரகுமார திசாநாயக்க சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எவ்வாறு பௌத்த சாசன அமைச்சு நிதி விடுவித்தது என்பது பற்றி விசாரிக்க கூட தயாரில்லை. சட்டவிரோத கட்டுமானத்துக்கு மொரட்டுவை பல்கலைக்கழகத்திடம் எந்த அடிப்படையில் தொழில்நுட்ப உதவி பெறப்பட்டது என்பது பற்றியும் விசாரிக்க தயாரில்லை. இராணுவத்தினர் கட்டுமானங்களில் ஈடுபட்டது குறித்தோ அல்லது இராணுவ நிர்வாகத்தின் கீழ் விகாரை இருப்பது குறித்து கூட விசாரிக்க தயாரில்லை. சட்டவிரோத கட்டுமான திறப்பு விழாவில் அரசாங்க அதிகாரியான போலீஸ் அதிகாரி எவ்வாறு கலந்து கொண்டார் என்பது குறித்து வாய் திறக்கக்கூட தயாரில்லை. ஆனால் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அப்பகுதி மக்கள் மீதும் போராட்டங்களில் ஈடுபடும் பெண்கள் உட்பட செயற்பாட்டாளர்கள் மீதும் விசாரணைகளை ஏவி தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றது. மறுபுறம் இந்த விகாரை அமைந்துள்ள பகுதியில் நானூற்று ஆறு சிங்கள குடும்பங்களின் காணி என்று இராணுவத்தினர் நாடாளுமன்ற மேற்பார்வை குழுவில் நியாயப்படுத்துகின்றார்கள். நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் தீர்வு தருவதாக அழைத்து ஸ்ரீ விமலதேரரின் நாகவிகாரையில் வைத்து அறுநூறு சிங்கள குடிகளின் காணி என பௌத்த சங்கம் ஊடாக பதிவு செய்கிறார்கள். இதற்கிடையில் விகாரை அமைக்கப்பட்டுள்ள ஏழு ஏக்கர் காணி மட்டுமின்றி சூழவுள்ள காணி என பதினான்கு ஏக்கர் காணியையும் விகாரைக்கு வழங்க வேண்டுமென இராணுவ புலனாய்வாளர் ஒருவர் தலைமையிலான அமைப்பு அரசு அதிபருக்கு கடிதம் எழுதுகின்றது. குறிப்பாக அங்கு பௌத்த சமய முன்னேற்றத்துக்கான சைத்தியம், புத்தமெதுரா, போதி, அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டப வசதிகள், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும் என சொல்லுகின்றது. தங்கள் பூர்வீக நிலத்துக்காக இராணுவம், புலனாய்வாளர்கள், பயங்கரவாத தடுப்பு பிரிவு, பிக்குகள் என பலமுனை அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்கொண்டிருக்கும் நிலையில் அரசியல்வாதிகள்தான் பிரச்சினை என்றும் பிக்குகளை வைத்து தீர்க்கலாம் என கதை சொல்ல அசிங்கமாக இருக்காதா? ஆக தீர்வு என்பது ஒரு விவகாரத்தை பூதாகரமாக மாற்றுவதாகவோ அல்லது அது சார்ந்த ஒரு தரப்பை அச்சுறுத்தி பெறுவதாகவோ இருக்கப் போகிறதா? தீர்வு பேச்சுக்கு அழைப்பவர்களின் கடந்த கால செயற்பாடுகள் சொல்லும் அந்த தீர்வு எத்தகையது என்று. ஆக இங்கு சிந்திக்க வேண்டியது நாம் தான். ஜனாதிபதி இந்த விவகாரத்தில் புத்திசாலித்தனமாக விலகி பொறுப்பை பேய்களிடமும் பூதங்களிடமும் ஒப்படைத்திருக்கிறார் என்பதே மெய். அழுத்தம் கொடுக்கும் சக்தி அப்புறப்படுத்தப்பட வேண்டுமென்ற அப்பட்டமான வேண்டுகோளும் அடாவடித்தனம் புரியும் பிக்குகளின் தலைமையில் தீர்வுமே. இந்த விடயம் இனி எப்படி நகரும் என்பதனை சொல்லி நிற்கிறது. சிந்திக்க வேண்டியது ஈழத்தமிழர்களாகிய நாமே.